பதவின்னு ஒண்ணு மட்டும் அவங்கள்ட்ட இல்லைன்னு வைங்கள, இவங்க ஆடுற ஆட்டத்துக்கெல்லாம் பட்டையை உரிக்கிற மாதிரி உரிப்பாங்க. அப்படியே இந்த மன்னிப்பு மரியாதையெல்லாம் உள்ள இருந்து தன்னால வரணும். அப்படி வந்தாத்தான் அதுக்கு மதிப்பு. அதை விட்டுவிட்டு அவன்கிட்ட கெஞ்சி வாங்குறது, கேட்டு வாங்குறது, மிரட்டி வாங்குறது, அப்படியெல்லாம் வாங்கினா அதுக்கு பேரு பிச்சை. ஆனா இவங்க பண்ண காரியம் எச்ச அப்படின்னு நான் சொல்லலை, அவங்க சொல்றாங்க. ஆனா நல்லா வாங்குறீங்கப்பா பழி. இப்படி பழி வாங்கி நாங்க பார்த்ததே இல்லை. ஸ்பாட்லயே நாங்க பழி வாங்கியிருப்போம். இருந்தாலும் அங்கே பண்ண அது கொஞ்சம் நமக்கு பேக் ஃபயர் ஆகுன்றதுனால நாங்கள் கொஞ்சம் லேட்டாக பழி வாங்கணுன்ற மாதிரி பேட்டி வேற கொடுத்துருக்காங்க. அவர் மன்னிப்பு கேட்டதுனால அவர் மானம் ஒன்றும் குறைஞ்சு போயிடல. உங்க மானம் தான் ஏற்கனவே மைனஸ்ல தான் இருக்கு, அது இன்னும் கொஞ்சம் மைனஸ்ல போயிட்டு இருக்கு. அவர் மன்னிப்பு கேட்டதுக்கு இன்னொருத்தர் ஒரு மன்னிப்பு கேட்டார் இல்லையா, அந்த மன்னிப்பு தான் அதை விட கொடூரமா இருக்கு. எதுக்குடா இந்த மானங்கட்ட பொழப்பு அப்படின்ற மாதிரியே இருந்துச்சு. இது எல்லாத்தையும் பார்க்குறப்ப பார்த்துருவோமா?
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேருக்கு வணக்கம். இது மதியம் தர்பார். நான் கூத்தடி கோபி. பெண் தானே, பெண் சாஃப்டா இருப்பான்னு நினைக்காத அப்படின்றதான் ஹோட்டல் ரூம்குள்ள உள்ள கூட்டி போய் விளக்கமா சொல்லியிருக்காங்க வானதி அக்காவும் நிர்மலா சீதாராமன் அம்மையாரும். ஏக்கா வானதி அக்கா, வானதி அக்காவா இல்லை வாந்தி அக்காவா? நீங்க நாங்க தான் என்னத்தையாவது பேசுறேன்னு சொல்லி எதையாவது பேசிக்கிட்டு திரிவோம். நீங்களும் எங்களை மாதிரியே பண்ணா எப்படி? ஆனா ஒரு விதத்துல உங்களுக்கு நன்றி சொல்லணும். ஒரு கண்டென்ட் கூட கிடைக்காம இருந்த எங்களுக்கு இப்படி ஒரே நேரத்தில் இவ்வளோ பெரிய கண்டென்ட்டை கொடுத்து ஓகே பண்ணிய பார்த்தீங்களா, அதுக்காக நாங்கள் உங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறோம். அவங்கள கூப்பிட்டது நீங்க, அதாவது உள்ள எல்லாரும் மீட்டிங்க்கு வாங்கன்னு கூப்பிட்டது நீங்க, அதுக்கப்புறம் பேச சொன்னதும் நீங்க, குறைய கொட்ட சொன்னதும் நீங்க, கொட்டினதுக்கு அப்புறம் என்னைய பார்த்தா இப்படி ஒரு கேள்வி கேட்டேன்னு கொதிச்சது நீங்க, அதுக்கப்புறம் அவளை ரூமுக்கு கூப்பிட்டு பூசைய போட்டது நீங்க, இப்படி எல்லா தப்பையும் நீங்க பண்ணிட்டு கடைசியில அவங்கள குத்தம் சொன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? இல்ல ரோசா மட்டும் வந்தா பத்தாது, ஏதாவது இருந்தா சொல்லுங்க, ஏதாவது இருந்தா சொல்லுங்க. அவன் சொன்னதுக்கு அப்புறம் ரோசா பட்டு அதை சரி பண்ணணும். என்னைய இப்படி கேட்டு விட்டானேன்னா நீங்க ரோசப்படக்கூடாது. அப்படி என்ன அவரு உங்ககிட்ட தப்பா பேசினார்?
அவ்வளோ பெரிய மனுஷன் முதல்ல கோயம்புத்தூர்காரங்க முதல்ல மரியாதை தெரிஞ்சவங்க, அதை முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கங்க. அத்தனை பேரும் நீங்களும் அந்த மண்ணில் தானே பிறந்தீங்க. இப்படி வாய் கூசாம என்னையும் இப்படி பேசலாமா? அப்படி என்ன பேசிவிட்டாரு உங்களை? ஏதாவது தர குறைவா பேசுனாரா? இல்லை கௌரவ குறைவா பேசினாரா? இல்லை நெறி தவறி பேசினாரா? இல்லை முறை தவறி பேசினாரா? என்ன அத்தனை பேர் அங்கே உட்கார்ந்துருக்காங்க. எவனுக்காச்சும் ஒருத்தனுக்கு அவர் கேள்வி, அவர் கேட்ட கேள்வி, அவர் பேசின விதம் யாருக்காச்சும் ஒருத்தருக்கு தப்பா தோணுச்சா? என்ன பேசினாருன்றதை விட்டுக்க, அவர் பேசின அந்த முறை அது உங்க ஊரு லாங்குவேஜுக்கா, உங்க பாடி லாங்குவேஜ், உங்களோட சொந்த ஊர் அது. அந்த பாஷை உங்களுக்கு புரியல, அது எனக்கு வந்து கேவலமா தெரிஞ்சிச்சுன்னா மொத்தம் கோயம்புத்தூர்ல இருக்க எல்லா பேசுறதும் உங்களுக்கு கேவலமா தான் தெரியும். மாறிட்டீங்களா முழுசா கோயம்புத்தூர்ல இருந்து? இல்லக்கா, தெரியாம கேட்குறோம். கோயம்புத்தூர்ல இருந்து முழுசா மாறிட்டதா இருந்தா சொல்லுங்க, எங்களுக்கு இந்த பேச்செல்லாம் ரொம்ப அந்நியமா படுது. இந்த வடசென்னை படத்துல இவன் தனுஷ் கடைசியில கிளைமாக்ஸ்ல எந்திரிச்சு பேசுவாப்ல, ஏய் என்னப்பா நீ பேசுறதே புரியலையே, என் பாசையே உனக்கு புரியலையே, என் கஷ்டம் எப்படி உனக்கு புரியும்னு கேட்பாப்ல. கிட்டத்தட்ட அதே மாதிரிதான் இதுவா. இதா நிர்மலா சீதாராமன் அம்மையார் ஃபீல் பண்ணியிருந்தா பரவாயில்ல, எனக்கு தெரிஞ்சு அவங்களோட ஃபீலாக தான் இருந்திருக்கணும். வாயு வானதி சீனிவாசன் அக்காவு தான் இருந்திருக்கணும், மற்றபடி வார்த்தையெல்லாம் அவங்களோட தான் இருந்திருக்கணும். ஒருவேளை இது வானதி சீனிவாசன் அக்காவோட சொந்த வார்த்தையா இருந்தா அந்த அக்கா உங்களுக்கெல்லாம் விலகி அந்நியமா போய் ரொம்ப நாள் ஆச்சு, அதை இனிமே எங்க ஊர் பொண்ணுன்னு தயவு செய்து எந்த இடத்துலையும் இனிமே சொல்லிக்கிட்டு தெரியாது. அவர் கேட்டது ரொம்ப நியாயமான ஒரு கேள்வி. இந்த இந்த பிரச்சனை அவர் கஷ்டத்தை அவர் சொன்னாரு, மற்றபடி வேற எதையும் சொல்லல. இப்ப அவங்க வானதி அக்கா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒருவேளை அதாவது சாரி, நான் அந்த ஜிலேபியை சாப்பிடல, எனக்கு ஜிலேபினாலே பிடிக்காது, நான் அந்த கடைக்கே போகல. உங்களை சொன்னா ஒரு உரிமை, நீங்க தானே சொல்றீங்க எனக்கு அவர் நல்லா தெரியும், அவர் என் ஏரியாக்காரு, எங்க பக்கத்துல தான் இருக்காப்புல, நல்ல பழக்கம், கோயம்புத்தூர்ல பெரிய மனுஷன், அந்த ஒரு உரிமையில நீங்க தான் சொல்றீங்க சகோதரர் மாதிரி, அந்த சகோதரர் முறையை அவர் எடுத்துக்க கூடாதா? அவர் எடுத்துக்க கூடாதான்னு கேட்கிறேன். அவர் இப்ப என்ன சொன்னாரு, இந்த அம்மா வந்துச்சு சாப்பிட்டுட்டு எனக்கு பில்லு கொடுக்காம போயிடுச்சு, இந்த அம்மா வந்து என்கிட்ட கட்சிக்கா டொனேஷன் கேட்டுச்சு, இந்த அம்மா அம்மா இந்த அம்மா அம்மா என்கிட்ட வந்து தேர்தல் செலவுக்கு நிதி கேட்டுச்சு, அப்படியா சொன்னாரு? ஒருவேளை அதை சொல்லியிருந்தா தப்பு. அதை விட்டுவிட்டு இந்த பக்கம் எனக்கு ஹோட்டல் ஆரம்பிக்கிறதுக்காக கமிஷன் கேட்டுச்சு, லஞ்சம் கேட்டுச்சு, இப்படியெல்லாம் சொல்லியிருந்தா தப்பு. அதை ஓப்பனா சொல்றது தப்பு, நீங்க கேட்கறது கூட தப்பு இல்லை, அதை ஓப்பனா சொல்றது தான் தப்பு. ஆனா அவர் என்ன சொன்னாரு, உங்களைன்னா நீங்க என்ன, நீங்க மட்டும் உங்களை மட்டும் நம்பி அவர் கடையை வச்சிருக்காரு கோயம்புத்தூர்ல, உங்களை மாதிரி எவ்வளவோ பேர் வருவாங்கல்ல, அத்தனை பேர் இதை கேட்டிருப்பாரு. அந்த ரெப்ரசன்டேட்டிவா தான் உங்களை சொன்னாரு. நீங்க தானே ரெப்ரசன்டேட்டிவ் அந்த ஏரியாவுக்கு, அதைத்தான் அவரும் சொல்லியிருக்காரு. உங்க ஒட்டுமொத்த மக்களோட முகமா உங்களை நினைச்சிருக்காரு. இதுல நான் சாப்பிடல, நான் செய்யல, அதை விட்டுவிட்டு என்னைய எப்படியெல்லாம் சாப்பிட்டதை சொல்லலாமா? அப்படி என்ன யாரும் சாப்பிடக்கூடாததையா நீங்க சாப்பிட்டீங்க?
கேட்போமா மட்டுமா? எல்லாரும் சாப்பிட்றது தானே. அந்த கடையில இருக்கிறதெல்லாம் மறைச்சு மறைச்சு கொண்டு வர்றாங்களா என்ன? அது நான் போதை பொருளா அவங்க வச்சு பண்றது இல்லை. அப்படி ஏதாவது பண்ணி அதை நீங்க சாப்பிட்டு அதை வெளியில சொல்லியிருந்தா அது தப்பு, அது தப்பு. அப்ப சாப்பிட்டது தப்பு இல்லை, சொன்னது தான் தப்பு. அவர் சொன்னது ஜிலேபி சாப்பிட்றாங்க, காரம் சாப்பிட்றாங்க, காபி சாப்பிட்றாங்க. அவங்க என்ன பிரச்சனையை அவர் சொல்ல வந்தாரோ அந்த பிரச்சனையை அப்படியே டைவர்ட் பண்ணி விட்டாங்க, அப்படியே டைவர்ட் பண்ணி விட்டாங்க. இப்ப அவர் சொல்ல வந்த பிரச்சனையே முடிஞ்சிச்சு இல்லையா? இந்த இடத்துல அக்கா இன்னொன்னையும் சேர்த்து கொண்டு வர்றாங்க. அது கஸ்டமரோட ரகசியத்தை வெளியில விடாம. இது என்ன சுவிஸ் பேங்கா? அது அவங்க என்ன சாப்பிட்ற, அவங்க என்ன ஒவ்வொருத்தரையும் போர்வையை மூடி சாப்பிட வைக்கிறாங்களா, இல்லை எதையாவது பதுங்கு குழி தோண்டி உள்ளுக்குள்ள கூட்டி போயிட்டு பரிமாறுறாங்களா? என்ன செய்யறாங்க? எல்லாரும் உட்காந்து எட்டி பார்த்தா எல்லாமே தெரியுமாப்பா. இதை விட்டு இப்படி அது எப்படி வெளியில சொல்லலாம்? என்னங்க இது? அதை விட அல்டிமேட்டா இன்னொன்று சொன்னாங்க. அதுதான் உள்ளுக்குள்ள உண்மையிலே கொஞ்சம் வருத்தமா இருந்துச்சு. ஒரு பெண் அப்படின்றதுனால தானே அவங்க இப்படிலாம் பண்ணிட்டாங்க. இதே ஒரு ஆண் எம்எல்ஏ, ஒரு ஆண் எம்பி, ஒரு ஆண் அமைச்சர் இருந்திருந்தா அந்த மாதிரியெல்லாம் அவங்க செய்வாங்களோ? இத வானதி அக்கா சொன்னது. முதல்ல அமைச்சர்ல என்னங்க ஆணு பெண்? இப்ப ஒரு ஸ்டூடெண்ட்னா ஆம்பளை பொம்பளை எல்லாம் கிடையாது. ஸ்டூடெண்ட்னா ஸ்டூடெண்ட், வாத்தியார்னா வாத்தியார், இப்ப ஆங்கர்னா ஆங்கர். இதுல ஆண் ஆங்கர் பெண் ஆங்கர்லாம் கிடையாது. இன்டர்வியூ வச்சு எடுக்கிறாங்க. எல்லாம் என்ன விஷயமோ அந்த விஷயத்தை மட்டும். ஒரு அமைச்சர் பொறுப்புல இருக்கீங்க, ஒரு அவங்க பொறுப்புல இருக்காங்க, நீங்களும் ஒரு பதவியில இருக்கிறீங்க, எம்எல்ஏன்ற பதவியில இருக்கீங்கல்ல. நான் ஒரு பெண், அதனால நீங்க சொல்லியிருக்க வேண்டியதானே, இங்கு பெண் அமைச்சரும் பெண் எம்எல்ஏவும் இருப்பதால் நீங்கள் எதையும் பேசக்கூடாது, அது ஆணாதிக்கத்தை குறிக்கிறது சொல்லி ஒரு போர்டை வெளியில மாட்டிருக்கலாம்ல. ஏன் பண்ணல? ஓட்டு போடுறப்ப என்னன்னு கேட்டு வாங்குனீங்க? உங்களுக்கு நான் நல்லது செய்வேன் அப்படித்தானே சொல்லி வாங்கி, ஒரு பெண்ணா நான் இருக்கிறேன் ஆனா நல்லது செஞ்சாலும் தான் செய்வேன் அப்படியெல்லாமா சொல்லி வாங்குறிய? இது எந்த இடத்துல இந்த ஜெண்டர் கேட்டகரி, ஜெண்டர் ஈக்குவாலிட்டி இங்க உட்கார்ந்து பேசுற இடம் அது? அப்புறம் எதுக்கு அவங்கள கூப்பிட்டிய? எல்லாரும் வரும்போதே சொல்லி நீங்க தானே மைக்கை கொடுத்து பேச சொன்னீங்க, பேச சொன்னா பேச. அப்படி பார்த்தா வெறும் பெண்களா உள்ள வாங்கன்னு சொல்லியிருக்கலாம்ல. பெண் தொழிலதிபர்கள் மட்டும் வாங்கப்பா, அவங்களுக்கு மட்டும் தாப்பா நாங்க பதில் சொல்லுவோம், அவங்க மட்டும் தாப்பா குறைய சொல்லுவோம், அப்படி சொல்லி வச்சிருந்துருக்கலாம்ல. எங்க ஒண்ணு பேச வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு வர்றதுல என்னங்க பிரச்சனை உங்களுக்கு? போங்க நீங்க நீங்க சும்மா ஏதோ சட்டசபையில ஏதோ ஒன்று பேசுற மாதிரியே பேசிட்டு உட்காந்து பிரஸ் மீட்டு பிரச்சனையை அவங்க நீங்க தான் வந்து சொல்ல சொன்னீங்க, இண்டிவிஜுவலா சொல்ல சொன்னீங்க, சொன்னாங்க. பிரச்சனையை அட்ரஸ் பண்ணிட்டா முடிஞ்சு போச்சு. நியாயமா பார்த்தா இவ்வளவு தூரம் உங்களுக்கு பிரச்சனை இருக்கா? இத்தனை நாள் இது தெரியாம நாங்க ஜிஎஸ்டியை மடத்தனமா போட்டுக்கிட்டு இருந்தோம், எங்களை மன்னிச்சிருங்க அப்படின்னு அந்த சைட்ல இருந்து தான் குரல் வந்திருக்கணும். நியாயமா அப்படித்தான் வந்திருக்கணும். பட் ஆனா வரல, அது வராது. பதிலுக்கு இவங்க ரூமுக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் இவங்களுக்கு தோணி இருக்கு, ஐயா ஐயா இந்த ஆள் நம்மளை கள்ளாச்சில செஞ்சிருக்காப்புல, இதை எப்படி நம்ம அப்படியே விட்டுற முடியும்? யாரா இருந்தாலும் கூப்பிடு, எப்படி அப்படி பேச, இது ஒன்ன பேச விட்டு அதுக்கப்புறம் எல்லாம் பேச கிளம்பிருமே. நம்மள நேருக்கு நேரம் நின்று கேள்வி கேட்கிற தைரியம் எங்கேருந்து வந்துச்சு? அந்த தைரியம் இத்தனை நாள் இங்க இருக்கத்தான் செஞ்சுச்சு. என்ன விஷயம்னா, நேருக்கு நேரம் இது வரைக்கும் நீங்க எங்கேயுமே கேள்வியை கேட்டது கிடையாது. நார்த்ல ஒரு தடவை கேட்டிய ஞாபகம் இருக்கா? ஒரு மீட்டிங்ல நீங்க உட்கார்ந்துருக்கப்ப பச்சையா பினான்ஸ் மினிஸ்டர் புரோக்கர்ன்னாங்க. அங்க உள்ள மீட்டிங்ல வந்து இருந்தாங்க இதே மாதிரி ஒரு இன்ட்ராக்ஷன் செக்ஷன் அது, அதுல பச்சையா நிர்மலா சீதாராமனை புரோக்கர்ன்னாங்க. அதான் எங்களை விட அதிகமாக சம்பாதி, நான் நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றேன், நான் ஆளு போறேன், நான் வேலையை போறேன், நான் உழைப்ப போறேன், அதை விட்டு விட்டு ஒண்ணுமே பண்ணாம சிஜிஎஸ்டி எஸ்ஜிஎஸ்டி இந்த டாக்ஸ் அந்த டாக்ஸ் எல்லாத்தையும் வாங்கிட்டு என்னை விட அதிகமா ஒரு புரோக்கரை விட அதிகமா நீ தான் சம்பாதிக்கிற அப்படின்னு நிர்மலா சீதாராமன் அம்மையார மூஞ்சிக்கு நேரா சொன்னாங்க. அப்ப அங்கெல்லாம் ஒண்ணு யாரும் எதுவும் கோவப்படலையா? அப்பையும் நிர்மலா சீதாராமன் அம்மையார் பெண் அமைச்சர் தான், அதுல எதுவும் உங்களுக்கு சந்தேகம் இல்லையா? இப்ப மட்டும் உங்களுக்கு இந்த ஆண் பெண் இந்த அதான் எந்த இடத்துல எந்த பாலிடிக்ஸை கொண்டாந்து உட்கார வைக்கிறது நல்லா கேட்குறாங்க. அவங்க சொல்றாங்க, அவரே எனக்கு ஃபோன் போட்டாரு, அவரே மனசு வருது. அவர் சொன்னப்ப அந்த ஃபேஸ்ல அவரோட வழியை மட்டும்தான் பார்க்க முடிஞ்சே தவிர அவர் உங்களை மட்டம் தட்டணும், உங்களை மடக்கணும், உங்களை திரு திருன்னு முழிக்க விடணும், அசிங்கப்படுத்தணும், அவமானப்படுத்தணுன்ற எண்ணம் அந்த இடத்துல துளி கூட இருந்ததா இல்லை. அந்த இடத்துல இருந்த எவனுக்குமே அந்த எண்ணம் கிடையாது. கரெக்டு தானே? அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டு யோசிச்சு பார்த்தாராம், அவருக்கு மனசு வருத்தமா இருந்துச்சா, சொன்னது வேற மாதிரி ப்ரொஜெக்ட் ஆயிடுச்சா. அவர் சொன்னது கரெக்டா தான் ப்ரொஜெக்ட் ஆயிருக்கு. அவர் சொன்னது எந்த இடத்துல தப்பு, வார்த்தையாவே இருக்கட்டுமே, இந்த அம்மா வந்தாங்கன்னாரு, இது வந்துச்சுன்னு நான் சொன்னாரு, அது சொல்லியிருந்தா அது தப்பு. இது வந்துச்சு, நல்லா வாங்கி தின்னுச்சு, கடைசியில கிளம்பி போச்சு அப்படி சொல்லியிருந்தா அது தப்பு. வந்தாங்க, சாப்பிட்டாங்க, சண்டை போட்டாங்க, இதுல எந்த இடத்துலயுமே யாருக்குமே எதுவுமே தப்பா தெரியலையே. உங்களுக்கு மட்டும் எங்க தப்பா தெரிஞ்சுச்சு? இல்ல அவருக்கு தான் இங்க தப்பா தெரிஞ்சிருக்கும். அவர் எந்திரிச்சு ஒரு வேளை அவராகவே சொல்லியிருக்கட்டுமே. ஏன்னா நிர்மலா சீதாராமன் அம்மையார் ஒரு பேட்டில் சொல்லியிருக்காங்க, பெரியவர், நல்ல தொழில் தெரிஞ்சவர், அவரோட கஷ்டத்தை சொன்னார், அவர் சொன்னதுல தப்பு இல்லை. இந்த பெருந்தன்மை போன்ல அவர் பேசுறப்ப வானதி அம்மா சொல்லியிருப்பாங்கல்ல நிர்மலா சீதாராமன் அம்மையாட்ட. அவங்க இன்னும் சொல்றப்ப போனை எடுத்து இந்தாங்க நீங்க அதெல்லாம் பேச, நீங்க என்னங்க தப்பா கேட்டீங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, நீங்க சரியா தான் கேட்டிருக்கீங்க, அட்ரஸ் பண்ணிட்டீங்க, அதை நான் உங்களுக்கு சரி பண்ணி தரேங்க, முடிஞ்சு போச்சு. நிர்மலா சீதாராமன் அம்மையார் போன்ல பேசுறத வீடியோ எடுத்து போட்டிருந்தாலும் மேட்ரு முடிச்சு. உண்மையிலே ஒரு படி மேலே போயிருப்பாங்க. என்னதான் இருந்தாலும் எவ்வளவு பெரிய மனுஷி குறைய சொல்லியிருக்காரு, அவன் மன்னிப்பு கேட்கிறேன்னு சொல்றாரு, இருந்தாலும் பெருந்தன்மையா அதெல்லாம் இல்லை நல்லா தானே சொல்லியிருக்கீங்க, உங்க பிரச்சனை தானே சொல்லியிருக்கீங்க, சரி பண்றேன்னு சொல்லிட்டு போறாங்களே, பர நம்ம தான் இவங்களை தப்பா நினைச்சிட்டோம். அந்த நினைப்பு எங்களுக்கும் வந்திருக்கும்ல, வந்திருக்குமா வந்திருக்காதா? அத்தை விட்டுட்டு அவர் எந்திரிச்சு நிக்கிறப்ப கூட குத்து கல்லாட்டம் ரெண்டும் உட்கார்ந்துருக்கு.
இந்த பக்கம் நிர்மலா சீதாராமன் அம்மையார், அந்த பக்கம் வானதி சீனிவாசன் அம்மையார், ரெண்டு பக்கமும் அசையாம ஆடாம அசையாம விழு காலில் விழுவாங்கன்னு எதிர்பார்த்துருப்பாங்க போல. அதை பார்த்துட்டு அவராக மனசு வந்துடும். அந்த மூஞ்சியை நல்லா உட்கார்ந்துருக்க ஸ்டைலை பார்த்தே சொல்லிடலாங்க, அது வந்து இது கேஷுவலாக உட்காந்துருக்கா இல்லை கேவலப்படுத்துறதுக்காக உட்காந்துருக்கான்னு உட்கார்ற ஸ்டைலை பார்த்தே சொல்லிடலாம். ஆனால் இவங்களும் அப்படி பார்க்க முடியும், ஏன்னா இது எப்பயுமே ஒரே ஸ்டைலில் தான் இருப்பாங்க. அதனால இவங்க வேற. இப்போ அந்த வீடியோவுக்கு அண்ணாமலை அண்ணன் மன்னிப்பு கேட்டார். அதாவது என்னன்னு மன்னிப்பு கேட்டார்? அவரை கூப்பிட்டதுக்கோ அவர் வந்து மன்னிப்பு கேட்டதுக்கோ உங்களை மன்னிப்பு கேட்ட கேட்க வச்சுட்டாங்க அப்படின்னு அப்படிலாம் கிடையாது. அந்த வீடியோவை வெளியில விட்டாங்க. அது ஒரு பர்சனல் வீடியோ. மன்னிப்பு கேட்கறது, மன்னிப்பு கூப்பிட்டு வச்சு மன்னிப்பு கேட்கறது பர்சனல் வீடியோ. எந்த ஒரு சம்பவத்துக்காக அங்கே கூப்பிட்டு வச்சு மன்னிப்பு கேட்டாங்க? அது பப்ளிக் ஈவெண்ட் தானே, எல்லாருடைய ரெப்ரசன்டேட்டிவா தானே அவரை உட்கார வச்சு அவர் கேள்வி கேட்டிருக்காரு. அவரோட கஷ்டங்களை வந்து அவரோட சொந்த கஷ்டம் கிடையாது, தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை இந்தியாவில் இருக்க ஒவ்வொருத்தனுடைய கஷ்டம் அது. அப்போ ஒட்டுமொத்த இந்தியர்களோட கஷ்டத்தை சொன்னதுக்காக ஒருத்தரை கூப்பிட்டு வச்சு மன்னிப்பு கேட்பியலா, கேட்க வப்பியலா அப்படின்ற ஒரு கே அண்ணனோட மன்னிப்பு அந்த மன்னிப்பு தான், வேற எந்த மன்னிப்பும் கிடையாது. தெரியாதனமா வீடியோவை வெளியில விட்டா அவங்க எடுத்து போட்டு பார்த்து ரசிக்கிறதுக்காக வச்சிருந்திருப்பாங்க போல, அதை வெளியில விட்டதுக்காக நாங்க மன்னிப்பு கேட்டுக்கிறோம். மற்றபடி அவரை கூப்பிட்டு வச்சதுக்காக மன்னிப்பு அந்த இடத்துல யாரும் கேட்கல, இது வரைக்கும் கேட்கல. அவர் எந்திரிச்ச மன்னிப்பு கேட்கிறப்ப பதறி போயிட்டு, என்னங்க பெரிய மனுஷன் நீங்க இவ்வளவு தூரம் தொழில் பண்றீங்க, நீங்க இப்படிலாம் பண்ணலாமா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி உட்கார வச்சிருந்தாங்கன்னா அது நியாயம். அந்த இடத்துல இவங்க என்ன சொன்னாலும் நம்ம அதை கேட்டிருப்போம். ஆனா பதிலுக்கு இவங்க என்ன பண்ணாங்க, பரவாயில்ல போ மன்னிச்சு விடுற, இன்னொரு வாட்டி இந்த பேச்சை நான் கேட்டேன் அப்படின்ற மாதிரி தாங்க இருந்துச்சு. இதுல வேற சாதி வருதா, அரசியல் வருதா. ஒரு மனுஷன் பத அவர் கே இன்னும் சில பேர் அவரை திட்டுறாங்க, நேற்றுக்கு இருந்த வீரம் இன்னைக்கு எங்கே போச்சு? ஐயா அது வீரம் கிடையாது, அது அவருடைய கஷ்டம். எனக்கு பிரச்சனை இருக்கு, இந்த பிரச்சனையை சரி பண்ணுங்கன்னு அவர் சொன்னார். எதிர்த்து பேசல, சண்டை போடல, சட்டையை பிடிக்கல. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஏன் அவர் கஷ்டத்தை சொன்னார். இப்ப மறுபடியும் ஏன் மன்னிப்பிக்க இல்லைன்னா மேற்கொண்டு கஷ்டமா போயிடும். ஓகோன்னு வாழ்ந்த குடும்பம் ஓட்டாண்டியா வந்து நிற்கும், ரோட்டுக்கு கொண்டாந்து விட்டுருவாங்க, அஞ்சுக்கும் பத்துக்கும் கையேந்திர நிலைமை வரும். அது அவருக்கு தேவையா? அவர் அவரை காப்பாத்திக்கணும்ல, எல்லாரையும் காப்பாத்துறதுன்னு அவர் நினைச்சாரு. ஆனா இப்ப அவரை காப்பாத்திக்கிறதுக்கு வேற வழி இல்லாம போயிட்டார், அவ்வளவுதான். ஆனா இதை நீங்க சாதிச்சிட்டீங்கன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. சென்ம சென்மத்துக்கு இனி நீ கோயம்புத்தூர்ல காலடி எடுத்து வைக்க முடியாது.
ஜென்ம ஜென்மத்துக்கு முடியவே முடியாது. முடிஞ்சா அடிச்சு பாருங்க. இனிமே இறங்கி போய் செஞ்சு பாருங்க. மக்களுக்காக நாங்க செய்வோம், இந்த மக்களுக்காக நான் நிற்பேன். ஒரு பயம் நம்புவேன், ஒரு பயம் பார்ப்போமே. இந்த கூடிய சீக்கிரம் வந்துடும் எலெக்ஷனு. இதுக்கெல்லாம் இனிமேல் பேசுறதுல வேலை இல்லை, எலெக்ஷனில் காமிச்சுக்குவாங்க. கோயம்புத்தூர் மக்களுக்கு நல்ல சூடு. நன்றி.
Taste Daily. Taste the Daily.